சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஒப்பற்ற செல்வமாக இருக்கிற தேவன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற நம்முடைய ராஜா, தேவ பிரசன்னத்தின் ஆசீர்வாதத்தை நமக்கு அனுபவிக்கும்படியான பாக்கியத்தை தந்தவர். அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். விடுதலை என்பது சாத்தானை ஜெயிக்கிற ஒரு வாழ்க்கை, தேவனுக்குள்ளாக வளருகிற ஒரு வாழ்க்கை, தடைகள் அகற்றப்படுகிற ஒரு காரியம், ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற ஒரு வாழ்க்கை என்பதை குறித்து பேசிக் கொண்டு வருகிறோம். நாம் விடுதலையின் ஊழியத்தை செய்வதற்கு தேவையான அடுத்த ஒரு நிலையை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் கிறிஸ்தவ குணாதிசயங்களை நமக்குள்ளே கட்டி எழுப்புதல், கிறிஸ்துவனுடைய அந்த சுபாவம், கிறிஸ்துவ அந்த தன்மைகள் நமக்குள்ளே வெளிப்படுதல் என்ற சத்தியம் ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரத்தில் வெளிப்படுத்தப்பட்டதை பார்க்கிறோம். ஐந்தாவது வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு பேதுரு ஒன்று ஐந்து. இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே தைரியத்தை கூட்டி வழங்குங்கள். நாம் விசுவாசத்தின் மூலமாய் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். விசுவாசமானது நமக்கு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் செய்து முடித்த காரியத்தை ஏற்றுக்கொள்கிற அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிற ஒரு வாய்க்காலாய், வாசலாய், கதவாய் மாறியது. அந்த விசுவாசம் என்ற ஒரு காரியத்தில் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை துவங்கி இருக்கிறது. அதோடு கூட இப்போ நாம் அடுத்து கட்டி எழுப்ப வேண்டிய ஒரு காரியம் என்ன? தைரியம் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. இப்போ இந்த வார்த்தையை நாம் பார்க்கிற பொழுது அதை குறித்து விளக்குவதற்கு முன்பதாக இந்த வசனங்களிலே நாம் என்னென்ன விதமான குண குணாதிசயங்களிலே படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து கொண்டே வர வேண்டும் என்று சொல்லி வெளிப்படுத்தப்பட்ட பல காரியங்களை பார்க்கிறோம். ஐந்தாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தையை நான் வாசிக்கும்போது பார்த்தோம், ஒரு ஜாக்கிரதை உள்ள ஒரு ஜீவியம் நமக்குள்ளே காணப்படும். ஏனோ தானோ என்று வாழ்கிற ஒரு வாழ்க்கை அல்ல. தெய்வீகமான திவ்ய சுபாவம் நமக்குள்ளே கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்றால் நமக்குள்ளே ஒரு ஜாக்கிரதை காணப்பட வேண்டும். இந்த ஜாக்கிரதை என்றால் என்ன? நான் மிகவும் கவனத்தோடு கூட, எச்சரிப்போடு கூட, மிகவும் ஒரு விழிப்போடு கூட இருந்து இந்த குணாதிசயங்கள் எங்கெல்லாம் தடுமாற்றுகிறதோ, குறைபட்டிருக்கிறதோ, அது என்னுடைய பழைய மனுஷன், அது கிறிஸ்துவோடு கூட அறையப்பட வேண்டிய சுபாவம், அதை எனக்குள்ளே வைத்திருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நான் சொன்னேன், பெருமை என்ற காரியமாக இருக்கலாம், சுயநலம் என்ற காரியமாக இருக்கலாம், ஆணவம் என்ற காரியமாக இருக்கலாம், இச்சை என்ற காரியமாக இருக்கலாம், மாம்சத்துக்குரிய எதிர்த்து நிற்கிற காரியமாக இருக்கலாம். இதெல்லாம் நமக்குள்ளே க இருப்பதை நாம் அடையாளம் காணுங்கிற பொழுது ஜாக்கிரதை நமக்குள்ளே வரணும். இது கிறிஸ்துவின் குணாதிசயத்தோடு ஒத்து போகவில்லையே. கிறிஸ்து தம்மை தாழ்த்தினார், கீழ்ப்படிந்தார், தம்மையே வெறுமையாக்கினார் என்ற வார்த்தையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த குணாதிசயங்களை கட்டி எழுப்புகிற ஒரு ஜாக்கிரதை உணர்வு நமக்குள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காரியம் ஆவியான உள்ளிருந்து கொடுக்கிற பொழுது சில நேரத்தில் அவர் உணர்த்துவார். சில வசனங்கள் வழியாய் நமக்கு இந்த காரியம் தவறு என்பதை குறித்து நமக்குள்ளே கோடிட்டு காண்பிப்பார். நமக்கு உணர்த்துகிற பொழுது அந்த ஜாக்கிரதை உணர்வு தான் நான் விட வேண்டிய காரியத்தை, மாற வேண்டிய காரியத்தை, மாற்ற வேண்டிய காரியத்தை, சரிப்படுத்த வேண்டிய காரியத்தை, சீர்பட வேண்டிய காரியத்தை எல்லாம் நமக்கு வெளிப்படுத்துகிறதா இருக்கும். அப்போது நம்முடைய வாழ்க்கையில திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளால் ஆகிற காரியத்தில் வளர வேண்டும் என்றால், தெய்வீகமான குணாதிசயங்களை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால், ஏனோ தானோ என்று இருப்பதனால நடக்காது. தானாக நடக்கும் என்று சொன்னாலும் நடக்காது. தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தை கேட்கிற பொழுது அதற்கு எனக்குள்ள ஒரு ஜாக்கிரதை உணர்வு, அதை ஏற்றுக்கொள்கிற ஒரு இருதயம், அதுக்கு ஒப்பு கொடுக்கிற பொழுது ஆவியான கிருபை கொடுப்பார், வழிநடத்துவார். தேவனே, உம்முடைய அன்பின் சமூகத்தில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகிற ஒரு அழைப்பை எங்களுக்கு தந்து உம்முடைய ஊழியத்தை செய்தல் என்பது ஏதோ பேசுகிறது மட்டுமல்ல, ஏதோ பிரசங்கம் பண்ணுவது மட்டுமல்ல, எல்லாரும் செய்வது போன்ற ஒரு காரியத்தை பார்த்து கொண்டு அப்படியே போவதல்ல. இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக வைத்திருக்கிற காரியங்களை அது பிறருக்குள் இருக்குமானால் அதை இணைத்து பார்த்து நாங்கள் வளர என் தேவன் கற்றுக் கொடுக்கிற சத்தியம் இந்த ஊழியத்திற்கு பிரயோஜனமானதாய் எழும்ப உதவி செய்தருளும். ஊழியங்களை நம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.